நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு தாள் 1, second grade teachers appointment exam. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமிற்கு நம்ம ஸ்டடி மெட்டீரியலா இருக்கட்டும், கொஷின் பேங்கா இருக்கட்டும், ப்ரீவியஸ் இயர் கொஷினா இருக்கட்டும், டெஸ்ட் பேஜா இருக்கட்டும், ஸோ நம்ம கண்டக்ட் பண்ணி நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இது போக நம்மளுடைய யூடியூப் சேனல்ல நம்ம பயிற்சி வகுப்புகள் வினா விடையாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த சூழ்நிலையில நம்மளுடைய டெஸ்ட் பேஜ் இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 5 டெஸ்ட் பேஜ் இந்த UGTRB paper 1 second grade teachers appointment exam இருக்கு. 5 டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செய்றோம், கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த 5 டெஸ்ட் பேஜுக்கான ஷெடியூல் முழுமையாக உள்ளடக்கி அந்த 5 டெஸ்ட் பேஜ்ல நம்ம கொடுக்கக்கூடிய வினா விடைகள் எல்லாத்தையுமே இது வரைக்கும் நடந்து முடிந்திருக்கக்கூடிய டெஸ்ட் பேஜோட வினா விடைகள் எல்லாத்தையும் முழுமையாக உள்ளடக்கி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 19,500 வினா விடைகள் தயார் பண்ணியிருக்கோம். 10 வால்யூமாக அதனுடைய PDF நம்ம ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி புத்தகங்களாக கொரியர் மூலமாகவும் சரி, நம்மளுடைய சுபி அகாடமியில நேரா நீங்க விசிட் பண்ணியோ வாங்கி கொள்ளக்கூடிய அளவிற்கு வழிமுறைகளை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கோம். அதனுடைய சாம்பிள், அந்த வினா விடைகளுடைய குறித்த முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வழக்கம் போல நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல இந்த 10 வால்யூமுக்கான டீடைல் ஃபுல்லாமே நம்ம கொடுத்திருக்கோம். அதை எப்படி பயன்படுத்தணும் என்பதற்கான தகவல் தான் இந்த வீடியோ. தேர்விற்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக நம்ம தயார் செஞ்சிருக்கக்கூடிய இந்த பகுதியை ஆசிரியர்கள் சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. முதல்ல நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை நீங்க இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயும் சரி, அதே மாதிரி பிளே ஸ்டோர்ல நீங்க போனீங்கன்னா சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் டைப் பண்ணாலே நம்மளுடைய ஆப்ஸ் வந்துடும். அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு கீழே பாத்தீங்கன்னா ஹோம் பேஜஸ் ஸ்டோருங்கிற பேஜஸ் இருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த பேஜ் உங்களுக்கு விசிபிள் ஆகும். ஸோ நம்ம கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு தேர்வுக்கான ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்றதுக்கான லிங்க் டீடைல் ஃபுல்லாமே அதுல இருக்கும். ஒன் பை ஒன்னா நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுல முதல் லிங்க் தான் நம்ம இப்ப கொடுக்கக்கூடியது. இரண்டாவது லிங்க் ஏற்கனவே PGTRBக்கு நம்ம கொடுத்திருக்கக்கூடிய புத்தகம் 9 volume online question and answer ரெண்டாவது லிங்க். மூணாவது பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியருக்கான டெஸ்ட் பேஜுக்கான லிங்க். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா previous year question and answer வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதற்கான லிங்க் அப்படியே ஒன் பை ஒன்னா இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ நீங்க என்ன செஞ்சுக்கலாம், கிளிக் பண்ணி பயன்படுத்திக்கலாம். முதல் லிங்க் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கிளிக் பண்றீங்க, இதுல சாம்பிள் எல்லாமே நம்ம கொடுக்க போறோம். அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல்ல இப்பதான் நம்ம இதை என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டு வீடியோ கொடுக்குறோம். ஸோ முதல்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடு. ஸோ இதுல பாருங்க, second grade teachers exam paper 1 கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 19,500 வினா மற்றும் விடைகள். PDF நீங்க வாங்கிக்கிற பட்சத்துல 1500, கொரியர் மூலமாக வாங்கும் போது 10 புத்தகம் 3500. இந்த ஆன்லைன்ல நீங்க வாங்குனீங்கன்னா 3800 வரும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டியோட பில்லோட வரும். அதனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3800 தாண்டி போயிடும். இதே இது நீங்க கூகுள் பே போன் பேல வாங்கிக்கிற பட்சத்துல 3500, PDF வாங்கிக்கிட்டீங்கன்னா 1500. அப்ப இதுல என்ன மாதிரி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு இது வரைக்கும் நம்ம கொடுத்திருக்கக்கூடிய டெஸ்ட்டை ஃபுல்லா கவர் பண்ணி 10 வால்யூம் 19,500 வினாக்கள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 4252 பக்கங்களை உடையது. இதுல தமிழை எடுத்துக்கிற பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா 2725 வினா விடைகள், 554 பக்கங்களை உள்ளடக்கியது. ஆங்கிலத்திற்கு 2000 வினாக்கள், 236 பக்கங்களும், கணிதத்திற்கு 1680 வினா, உங்களுக்கு 407 பக்கம். சயின்ஸ்ல 4900, 1086 பக்கம். அதே மாதிரி வரலாறுல 3438 வினாக்கள், 722 பக்கம். அதே மாதிரி பொருளாதாரத்துல 1200 வினா, 357 பக்கம். புவியியல்ல 345 பக்கம், 1445 வினா விடைகள். பாலிட்டியில 2067 வினாக்கள், 545 பக்கம். சோ அப்போ மொத்தமாக 10 புத்தகம், 19,500 வினா விடை. சோ இதை நீங்க படிச்சுட்டு டெஸ்ட் எழுதி பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு ஆசிரியருடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக நம்ம தயார் பண்ணியிருக்கோம். சோ இந்த 10 புத்தகங்களை நீங்க நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். புத்தகமாக வாங்குற பட்சத்துல 3500, அதே இது நீங்க PDF வாங்கிக்கிட்டீங்கன்னா 1500. இந்த ஆன்லைன்ல வாங்கும் பொழுது 3800 ரூபாய் ஜிஎஸ்டியோட உங்களுக்கு பில் வந்துடும். ஸோ இதனுடைய சாம்பிள் பார்க்கும் பொழுது கண்டென்ட் ஒரு பகுதி இருக்கும். ஸோ அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாம்பிள் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் கொஷின் பேங்க், தமிழ் கொஷின் பேங்கை நீங்க கிளிக் பண்ற பட்சத்துல 554 பக்கம் அதனுடைய இண்டெக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாக்குறோம். ஸோ இந்த இண்டெக்ஸ்ல ஃபர்ஸ்ட் டேர்ம் வைஸா 6th first term, second term, third term, அதே மாதிரி 6th full test, 7th, 8th, 9th term வைஸா ஃபுல் டெஸ்ட், 11th and 12th டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 21 தேர்வுகள், மொத்தம் 2725 வினா விடைகள் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க.
உங்களுக்கு கொஸ்டின், அந்த கொஸ்டின் முடிஞ்சோடனே உங்களுக்கு அதற்கான ஆன்சர் இருக்கும். நீங்க ஆன்சர்னு தனியா எதையுமே தேட வேண்டியதில்ல. அந்த டெஸ்ட் முடிஞ்சோடனே அதற்கான ஆன்சர் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், கொடுத்துறோம். ஸோ இதுதான் உங்களுக்கு தமிழ் பாடத்திற்கான வினா விடைகள். ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க முழுமையாக என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இது ஃபுல் டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ். ஸோ இது முடிஞ்சோன்னா உங்களுக்கு ஆன்சர் கீ இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட் முடிஞ்சோன்னா ஆன்சர் கீ இருக்கக்கூடிய அளவிற்கு தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 554 பக்கங்கள் 2725 வினாக்களாக நம்ம தயார் பண்ணியிருக்கோம். அடுத்து இங்கிலீஷ். இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு 236 பக்கங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். அதனுடைய இண்டெக்ஸு ஸோ எல்லாமே கொடுத்துருக்கோம். ஒக்காபுலரி, கிராமர், அதே மாதிரி டிஇடியில் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸோ எல்லாமே டெட் எக்ஸாமில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு, அதே மாதிரி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது இங்கிலீஷுக்கான சாம்பிள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ். இந்த மேத்தமெட்டிக்ஸ் எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து கிட்டத்தட்ட 1000த்திற்கு மேற்பட்ட உங்களுக்கு ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய கண்டென்ட். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஆர்பில ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்கக்கூடிய வினாக்கள் எல்லாத்தையுமே இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆசிரியர்கள் இதை அப்படியே நீங்க ரிவிஷன் பண்ணிக்கிட்டாலே போதுங்கிறக்கூடிய அளவிற்கு தான் நம்ம இதை என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு தயார் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது மேத்தமெட்டிக்ஸுக்கு தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th standard வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கோம். First third, fourth, fifth, sixth, seventh, eighth, ninth, அடுத்து டாபிக் வைஸா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு வினாக்கள் கொடுத்துருக்கோம். ஸோ டோட்டலா 410 பக்கம் வந்து பாத்தீங்கன்னா 1680 சம் இதுல என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இதை உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தபடியாக சயின்ஸ் டிபார்ட்மெண்ட். இந்த சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்னு சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பயாலஜி எல்லாத்தையுமே கவர் பண்ணி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட 1000த்திற்கு மேற்பட்ட பக்கங்கள், 1086 பக்கங்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வினாக்கள் பார்க்கும்போது 4990 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் டேம் வைஸா.
சிக்ஸ்த்து சயின்ஸ் டேர்ம் 1, அதே மாதிரி டேர்ம் 2, டேர்ம் 3, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா full test. Seventh term 1, term 2, term 3 full test. Eighth, ninth, நைன்த்தில் physics, chemistry, biology, டென்த்தில் சொல்லி எல்லாத்தையுமே உங்களுக்கு இதில் நம்ம என்ன செஞ்சுட்டோம், கவர் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட 4900 வினா விடைகள் ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த சயின்ஸோட டீடைல் வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஹிஸ்டரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஜியாகிரபி அதுக்கு தனித்தனியாகவே நம்ம கொடுத்துருக்கோம். நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஒவ்வொன்றையுமே ஓப்பன் பண்ணி அதனுடைய சாம்பிள் முழுமையாக நீங்க பார்த்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இங்க வழிவகையை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக இந்த பேப்பர் 1க்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இதை நீங்க வாங்கி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாபிக்கை படிச்சுட்டு டெஸ்ட் எழுதி பார்ப்பதற்கு ஏதுவாக இதை உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு நமது குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். இது 3 கேட்டகரியில இருக்கும். PDF வாங்கிக்கிற பட்சத்துல 1500 ஆகவோ, நேரடியாகவோ இல்ல கொரியர் மூலமாக வாங்கிக் கொள்வதற்கு 3500. நீங்க இந்த ஆன்லைன்ல புக் பண்றீங்க, உங்களுக்கு ஜிஎஸ்டியோட பில் வரும்போது 3800. ஸோ இதுல எது வேணுமோ நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.